இந்திய அளவில் முன்னணி தயாரிப்பாளர்களில் ஒருவராக இருப்பவர்தான் kalanithimaran. சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் மூலம் பல சிறந்த படைப்புகளை தமிழ் சினிமாவிற்கு கொடுத்துள்ளார். அதன் மூலம் இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார். சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் முதன் முதலில் வெளிவந்த திரைப்படம் தான் endhiran. இந்த படம் உலகளவில் ரூபாய் 290 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இதன் பின் விஜயுடன் sarkar, சிவகார்த்திகேயனுடன் namma veetu pillai, தனுஷுடன் thiruchitrambalam, ரஜினியின் jailer என தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தயாரித்து வருகிறார்கள். அடுத்ததாக ரஜினி லோகேஷ் இணையும் தலைவர் 171 படத்தையும் sun pictures நிறுவனம் தான் தயாரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. Sun TV, Sun Pictures உள்ளிட்ட பல நிறுவனங்களின் உரிமையாளராக இருக்கும் கலாநிதி மாறனின் சொத்து மதிப்பு குறித்து இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு மட்டுமே 2.3 பில்லியன் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ரூபாய் கணக்கில் கலாநிதி மாறனின் சொத்து மதிப்பு ரூபாய் 19,000 கோடியாகும். இந்திய அளவில் பணக்கார சினிமா தயாரிப்பாளர்களில் முக்கியமாக ஒருவராக kalanithimaran இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.